இந்தியாவிலேயே கடன் வாங்குறதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு. எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டுங்க, சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. இந்த கடனை நீங்க தான் கட்டி ஆகணும். திரு ஸ்டாலின் அரசாங்கம் நாலு கோடியே நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்க, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கிருக்கிறாங்க. இன்றைய தினம் தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியில கடன் பெறுவதில் சிக்கல்னு சொன்னாங்க. அண்ணா திமுக ஆட்சி வந்தா விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்படும். விவசாய தொழிலாளிகளுக்கு அவர்களுக்கு கறவை மாடுகள் கொடுத்தோம், விலை இல்லாம ஆடுகள் கொடுத்தோம், கோழி கொடுத்தோம், எல்லாமே நிறுத்திட்டாங்க. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் அண்ணா திமுக ஆட்சியில நிறைய பாலங்கள், நிறைய தடுப்பணைகள் எல்லாமே நாங்க கட்டி கொடுத்தோம். அதோட கஜா புயல் போது இந்த பகுதி புரட்டி போட்டு விட்டது. அதை முழு வடிவத்துக்கு கொண்டு வருவதற்கு அரசு எந்திரம் முழுமையா பயன்படுத்தி அதை சரி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக. அந்த காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக மக்களை சிந்திச்சு சிந்திச்சு செயல்படுத்தியது. அதோட இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இந்த ஆட்சியில புயலை பார்க்கல, வெள்ளத்தை பார்க்கல, வறட்சி பார்க்கல, கொரோனாவை பார்க்கல, எல்லாம் பார்த்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கடுமையான வறட்சி பார்த்தோம், விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். கடுமையான புயல், கஜா புயல், அந்த புயல் காலத்தில் கூட நாங்க எச்சரிக்கையா இருந்து நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றோம். அப்ப கொரோனா கொரோனா காலத்துல எந்த தொழிலும் இல்ல, விலைவாசி உயரல, மக்களை பாதுகாத்தோம். கொரோனா அப்பவும் விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். ஒரு வருஷம் ரேஷன் கடையில விலையில அரிசி, எண்ணெய், சர்க்கரை கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில அதிமுக. இப்ப என்ன ஸ்டாலின் பண்ணிருக்காரு? நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த நாலு வருஷத்துல சூப்பர் முதலமைச்சர்ங்கிறார். எப்ப பார்த்தாலும் திமுக கட்சிக்காரரு, திமுக அமைச்சர்கள் திரு ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறார். இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர், முதன்மை முதலமைச்சருக்கெல்லாம் முதல் முதன்மை முதலமைச்சர் சொல்றார். எந்த விதத்துல? இந்தியாவிலேயே கடன் வாங்குறதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு. என்ன கடன் வாங்குறதுல இந்தியாவிலேயே முதல் மாநிலம். அப்படிப்பட்ட முதலமைச்சர் இன்றைக்கு ஆண்டுட்டு இருக்காரு. எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டுங்க, சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. இந்த கடனை நீங்க தான் கட்டி ஆகணும், நீங்க தான் கட்டி ஆகணும். எப்படி கட்டணும்னா வரி போடுவாங்க.
கடன் கொடுத்தவன் சும்மா விடுவானா? இப்ப நாம யாராவது கடன் வாங்கியிருக்கிறோம், கடன் வாங்கினா திருப்பி கட்டி ஆகணும்ல. கட்டலினா வீட்டை ஜப்தி பண்ணுவான், நம்முடைய தோட்டத்தை ஜப்தி பண்ணுவான், நாம ஏதோ நகை அடமானம் வச்சாவது கடனை கட்டி ஆகணும். அப்படித்தான் அரசாங்கமும் இன்னைக்கு மற்ற பகுதி மற்ற நாட்டில இருந்து கடன் வாங்கினா அந்த கடனை வட்டியோட திருப்பி செலுத்துவனும். இன்றைய தினம் நாலு ஆண்டுல திமுக ஆட்சியில திரு ஸ்டாலின் அரசாங்கம் நாலு கோடி நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி. இந்த ஆண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவு பெறுகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. இவரா சூப்பர் முதலமைச்சர்? தமிழ்நாட்டை கடன் மாநிலமா ஆக்கிட்டு போயிட்டாரு. பிறக்கிற குழந்தை ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் கடன் தான் பிறக்குது. ஒன்றரை லட்சம் ரூபாய் கடன் தான் பிறக்குது. இந்த மண்ணுல பிறந்தாவே போச்சு. ஸ்டாலின் ஆட்சியில ஒன்றரை லட்சம் கடன்ல தான் அந்த குழந்தை பிறக்குது. இதே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, இப்படி மாறி மாறி வந்தது. எழுபத்தஞ்சு ஆண்டுல நாலு லட்சத்தி பதின அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன். ஆனா நாலே ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம், ஐந்து ஆண்டு நிறைவு போது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கிற அரசாங்கம் தேவையா? சொல்லுங்க, தேவையா? கடனை நீங்க தாங்க கட்டணும். பேசாத இருந்தா யாரும் கட்ட மாட்டாங்க. அப்புறம் நாம போராடிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசாங்கம், மோசமான நிர்வாகம் உள்ள ஒரு அரசாங்கம் நாட்டுக்கு தேவையா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.